Pollan அவர்களை பற்றி ஏற்கனவே எல்லோருக்கும் மிக சிறப்பாக தெரியும். சுதந்திர போராட்டத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு தீரன் சின்னமலை அவர்களுடைய படை தளபதியாக இருந்து ஒரு மாபெரும் வெற்றிக்கு, பல வெற்றிக்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலேயர்கள் போடுகிற திட்டம் மிக முன்கூட்டியே இந்த நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வந்து சேருவதற்கு காரணமாக இருந்தவர் பொல்லான் அவர்கள் என்று இந்த சரித்திரம் சொல்லுகிறது. எனவே அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு நினைவு நாள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு இதற்காக பல ஏற்பாடுகளை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 1,82,00,000 ரூபாய் இந்த நினைவிடம் கட்டுவதற்காக ஏற்பாட்டு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அது முதல் கட்டமாக ஒதுக்கப்பட்டது. அதற்கு மேலேயும் தேவைப்பட்டால் அதை ஒதுக்கி கொடுப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சிறப்பானதாக வர வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு, இங்கே வரக்கூடிய மக்களுக்கு அது பயனுடையதாக இருக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அது பயனுடையதாக இருக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கேற்ப அந்த திட்டம் இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த ஜீவோலே இந்த இடத்துல ஒரு 83 சென்ட் இந்த கட்டிடம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டு அந்த ஜீவோ இஷ்யூ செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் சார்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.